அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஆடி மாதத்தின் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை அற்புதமான தேய்பிறை அஷ்டமியாக வரக்கூடிய நாள். என்ன வழிபாடு வீட்டில் செய்யலாம், என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். தொடர்ந்து நமது சேனலை பாருங்கள். நிறைய ஆன்மீக தகவல்கள், நிறைய ஆன்மீக விஷயங்கள் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வர ஞாயிறு இல்லாமல் அடுத்த ஞாயிறு, ஆடி மூன்றாம் ஞாயிறு, ஆடி அமாவாசையாக வரக்கூடிய நாள். இறந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை தவறாமல் செய்யுங்க. உங்களுக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கலாம், எத்துணை வேலை இருந்தாலும் அந்த ஞாயிற்றுக்கிழமையை தவற விட்டுறாமல் அந்த ஞாயிற்றுக்கிழமை முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை முறையாக செய்து முன்னோர்களின் அருளை பெறுங்கள். நமது அறக்கட்டளையின் சார்பாக அதர்வண வேத ஆத்மசாந்தி பூஜை அன்று நடைபெறுகின்றது. விவரம் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆடி அமாவாசை அன்னதானம் செய்தால் கோடி புண்ணியம் கிடைக்கும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. தவற விட்டுறாதீங்க. ஆடி அமாவாசை அன்னதானம் செய்யுங்க. நமது அன்னசேவா குழு சார்பாக அன்று பிரம்மாண்டமான அன்னதான நிகழ்வு நடைபெற உள்ளது. முடிந்தால் உங்களால் முடிந்த ஒரு சிறு பங்களிப்பை தாருங்கள். இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி பனிரெண்டு ஞாயிற்றுக்கிழமை. ஆடி ஞாயிற்றுக்கிழமைனாவே ரொம்ப விசேஷமானது தான். அதுவும் இந்த ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமையில் தேய்பிறை அஷ்டமியாக வர்றதுனால இந்த நாள் இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி மற்றும் அற்புதமான ஆடி இரண்டாம் ஞாயிறு. நான் சொல்லும் இந்த பூஜை பைரவரை நோக்கி நீங்கள் செய்ய வேண்டிய பூஜை. அன்று பைரவர் ஆலயம் சென்று வழிபாடு செய்ய முடியும்னா பைரவர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்க. முதல்ல இந்த வழிபாட்டை யார் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். யாருக்கு குடும்பத்தில் சதா பிரச்சனையாகவே இருக்குதோ, நல்லது நினைத்தாலும் கெட்ட பேர் வருதோ, யாருக்கு தொழிலில் நிறைய போட்டிகள், தொழிலில் பிரச்சனைகள், தொழிலில் ஒரு முன்னேற்றமே இல்லாமல் இருக்கோ, யாருக்கு வம்பு வழக்குகள், அதாவது கோர்ட்டு கேஸுன்னு தேவையில்லாத வம்பு வழக்குகளில் அலைஞ்சிட்டு இருக்கீங்களோ, யாருக்கு எந்த ஒரு செயல் செய்தாலும் மனசில் திருப்தியும் இல்லை, நிம்மதியும் இல்லை, நல்ல பேர் இல்லைங்கிற கஷ்டத்தில் இருக்கீங்களோ, அவங்க இந்த வழிபாட்டை செய்யுங்க. வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நேரம் மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள, ஆடி இரண்டாம் ஞாயிறு ராகு கால நேரத்தில் இந்த வழிபாடை செய்யணும். இந்த வழிபாடை உங்கள் வீட்டில் எளிமையாக எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். இந்த வழிபாடு செய்யறதுக்கு பைரவருடைய சிலை அல்லது பைரவருடைய படம் கண்டிப்பாக வேணுமானா இருந்தால் மகிழ்ச்சி, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. தீபம் ஏற்றி அதற்கு முன்பாக இந்த வழிபாடு செய்தால் கூட போதுமானது. பைரவர் சிலை வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் பைரவருக்கு எலுமிச்சை சாறு கொண்டு அபிஷேகம் செய்யுங்கள். படம் மட்டும்தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா பைரவருக்கு முன்னால் நான் சொல்கிற நெய்வேத்தியம் மட்டும் வச்சு வழிபாடு பண்ணிக்கோங்க. பூக்கள் போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வழிபாடு செய்கிறதுக்கு நேரம் சொல்லிட்டேன். என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். மிளகு வடை மிளகு வடை நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதை போல சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதை போல புளி சாதம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இதில் உங்களால் எதை நெய்வேத்தியமாக வைக்க முடியும் வச்சுக்கோங்க. தேங்காய் பழங்கள் வச்சுக்கோங்க. இதில் எதுவுமே வைக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு டம்ளர் பால் வைத்துனாச்சும் இந்த பூஜையை மிக எளிமையாக பண்ணுங்க. ராகு கால நேரத்தில் நீங்கள் சுவாமிக்கு அலங்காரம்லாம் செஞ்சுட்டு, பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு அலங்காரம் செஞ்சுட்டு நெய்வேத்தியம் வச்சுட்டு தீபம், நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யணும். இந்த வழிபாட்டு செய்கிறதுக்கு உங்களுக்கு பைரவருடைய மந்திரங்கள் எது தெரிஞ்சாலும் சரி, அந்த மந்திரங்களை சொல்லி பூஜை பண்ணுங்க. பைரவருடைய அஷ்டோத்திர நாமாவளிகள், பைரவர் போற்றிகள், இப்படி எது தெரிந்தாலும் அதை சொல்லி பூஜை பண்ணணும். எதுவுமே தெரியலையா, ஓம் பைரவாய நமக, ஓம் பைரவாய நமக, ஓம் பைரவாய நமக என்று நூற்றி எட்டு முறை சொல்லி பூஜை செய்தால் கூட போதுமானது. இந்த அற்புதமான ஆடி இரண்டாம் ஞாயிறு மாலை நான்கு முப்பது மணிக்கு மேலே ஆறு மணிக்குள்ள பைரவர் வழிபாடு செய்யக்கூடிய இல்லத்தில் சிவபெருமானுடைய அருளால குடும்ப பாதுகாப்பு நிச்சயமா கிடைக்கும். காரணம், பைரவர் என்றாலே சிவன் கோவிலுக்கு காவலுக்கு இருக்கக்கூடியவர்னு உங்க அத்தனை பேருக்கு தெரியும். சிவனுடைய நெற்றி பொட்டிலிருந்து, நெற்றி கண்ணிலிருந்து உருவானவர் தான் பைரவர். இந்த பைரவர் தான் சிவனுடைய ஆலயத்துக்கே பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர். அப்படி இருக்கக்கூடிய பைரவ மூர்த்தியினுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா உங்க குடும்பத்துக்கு தெய்வ பாதுகாப்பு முழுமையாக கிடைக்கும். தவறாமல் அனைவரும் செய்து விடுங்கள். இந்த வழிபாட்டு செய்வதோடு மட்டுமல்லாமல் உங்க வீட்டில் பெண் தெய்வ படங்கள் இருந்துச்சுன்னா அந்த பெண் தெய்வ படங்களுக்கு நல்ல வாசனை மலர்களை கொண்டு அலங்காரம் செய்து அந்த பெண் தெய்வ படங்களுக்கு முன்பாக நெய்வேத்தியங்கள், இனிப்பு நெய்வேத்தியங்கள் ஏதாவது வைத்து ஓம் சக்தி என்ற மந்திரத்தையும் ஒரு ஐம்பத்தி நாலு முறை சொல்லிக் கொள்ளுங்கள். பைரவருடைய மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணிட்டு ஆறு மணிக்கு மேலே பெண் தெய்வ படத்துக்கு முன்பாக ஒரு நெய்வேத்தியம் வைத்து ஓம் சக்திங்கிற மந்திரத்தை சொல்லி ஆடி இரண்டாம் ஞாயிறு அம்மன் அருளையும் பெற்றுக்கொள்ளுங்கள். ரொம்ப எளிமையான வழிபாடு, செய்து பயன்பெறுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்கள், உங்களுக்கு விளக்கம் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். வரலட்சுமி பூஜை வரப்போது, தவற விட்டுறாதீங்க. பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சகல வளம் பெற்று நன்றாக வாழ இந்த ஆண்டு வரலட்சுமி பூஜையின் போது பால் சங்குகள் வைத்து சிறப்பாக பூஜை செய்ய சொல்லியிருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். இந்த சர்வமங்கல பூஜை செட் தேவையினாலும் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.